முடிஞ்சு முருகரை பார்க்க வந்தாச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே. சண்முகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, சுப்பிரமணியனுக்கு அரோகரா. முருகர் சஷ்டி விரதம் இருந்த பலன் திருச்செந்தூர் வந்திருக்கேங்க. அவரை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் செய்வார் முருகர். இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. கோபுரம் பக்கத்தில் இருக்குங்க. கரையை நோக்கி போயிட்டு இருக்கேங்க. பொது தரிசனத்துக்காக நிறைய கூட்டம். நான் தரிசனம் மத்தியானம் தாங்க பார்க்க போகிறேன். ஒரு ஒரு மணிக்கு போல தான் பார்க்க போகிறேன். அது வரைக்கும் முருகர்கிட்ட உட்காந்து மனம் விட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போகணும். வள்ளி குகைக்கு போகிறேங்க. அம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால போய் பார்க்கலாம் அப்படி. வள்ளி குகை சந்தன மலைங்க. அதில் எல்லாரும் வேண்டுதல் வச்சுருக்காங்க. அந்த லாஸ்ட்டில் ஒரு கிணறு இருக்கும். அதுக்குள்ளே எல்லாரும் வேண்டி போடுவாங்க. வீடு வேணுங்கிறவங்க வீடு, எல்லா வேண்டுதலும் அங்கே இருக்குங்க. கல்யாணம், குழந்த. வெற்றிவேல் முருகனுக்கு அருள். கடலே கந்தா போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. கருணை கடலே கந்தா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.
சஷ்டி அன்னைக்கு வர முடியலங்கிறதுனால தாங்க இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. கருணை கடலே கருணை வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.